அந்த வரி பணத்துல தான் முதல்வரே வந்து சம்பளம் வாங்குறாரு. அவர் கார்ல போறாருன்னா என்னோட வரி பணம். modi வந்து பிளைட்ல பறக்காருன்னா அது என்னோட வரி பணம். அது மாதிரி அவர் வந்து சட்டை போட்டிருக்காரு, பின்னாடி வாரான் திங்கான் பேலதான், எல்லாமே என்னுடைய வரி பணம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் ஒன்றிய அரசுகிட்ட இப்போ சமீபத்துல எல்லாம் வெள்ளத்தால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். அவங்களுக்கெல்லாம் நிவாரணம் வாங்கணும்னா இப்படி பல வேலைகளை வந்து அவங்களுக்கு தோதா செஞ்சால் தான் தம்பி வாங்க முடியும்.
எப்படின்னா, அதாவது ஒன்றிய அரசுக்கு வந்து சால்ரா அதட்டணும், அது மாதிரி அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும், காலில் விழுந்து ஐயா பாரத பிரதமர்னு காலிலே விழுந்துடணுமா, குப்புறமடிக்க விழுந்துடணுமான்றான். இது எதுக்கு தேவையில்லையே? நம்ம வரி கட்டுறோம், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வரி கட்டுறாங்க. இங்க கட்டக்கூடிய ஒவ்வொரு இப்ப அந்த பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பைக்குக்கு 28% வந்து நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம். அப்ப 28%னா 14% வரி மாநில அரசுக்கு நான் தான் கட்டுறேன். அதே மாதிரி ஒன்றிய அரசுக்கு 14% வரி நான் தான் கட்டுறேன். அப்படி இருக்கும்போது அவர் காலில் விழுந்து எதுக்கு நக்கி பிழைக்கணும்? ஐயா stalin அவர்கள் வந்து நக்கி பிழைக்க வேண்டிய வேலை தேவை இல்லையா? அவரை எதிர்க்கலாமே. எங்களுக்கு வந்து இங்க வந்து இந்த திட்டத்தை பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வராதீங்க, 5000 ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படுது, சிப்காட் வேண்டாம், என் மக்கள் வந்து வேண்டாம்னு சொல்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் போய் ஒரு ஒரு இடத்துலயும் போய் போராடுறாங்க. பரந்தூர்ல போராடுறாங்க, சிப்காட்ல போய் அங்க விளைநிலங்களை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் போராடுறாங்க. இப்போ வந்து வெள்ளம் வந்திருக்கு, திருநெல்வேலியில வந்திருக்கு, தூத்துக்குடியில வந்திருக்கு, சென்னையில பெருவெள்ளம் வருது. அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துல இல்லாத கட்சி, கவுன்சிலர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, எல்லாம் புடுங்கி அப்படியே வந்து இந்த திமுக சேர்ந்த ஊபிகள் அதுக்கடுத்து இந்த சங்கிகள்லாம் இருப்பாங்க. அதாவது என்னன்னா ஒன்னா கூடிடுவாங்க சங்கிகள் எல்லாம் அப்படியே திரண்டு வந்துகிட்டு இந்த சங்கிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க சைமன் அவர் வந்து கிறிஸ்டின், கிறிஸ்தவரை போய் நீங்க வந்து தூக்கி நிறுத்துறீங்க, தமிழராம் நாங்க வந்து இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சங்கிகள் ஒரு சைடு உருட்டுவாங்க. இங்க வந்து உடன்பிறப்புகள்லாம் என்ன உருட்டுவாங்கன்னா, பாத்தீங்களா bjpயோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து மாறி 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 ஓ அப்பன் வீட்டு காசா, ஓ அப்பன் வீட்டு காசான்னு, இவன் என்னமோ அவன் அப்பன் வீட்டு காசுன்னு சொல்லி உதயநிதி stalin சொல்றாரு. அவங்க பாஜக கரப்பில் என்ன சொல்றானுங்க, ஏன் உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொல்லி அவனும் கேட்கறாங்க. ஏன் உன் அப்பா வீட்டு காசு இல்ல, ஏன் அப்பா வீட்டு காசு இல்ல, எங்க அப்பா வீட்டு காசுடா, ஏன் காசுடா, நான் தான்டா கட்டுறேன் வரி. இப்ப அந்த டயருக்கு யார் கட்டுறா? நான் தான் வரி கட்டுறேன். 28% 14% இங்கேயும் கட்டி அவனுக்கும் கட்டி, கடைசி இவனுக்கிட்ட போய் ஒன்றிய அரசு ஐயா modi யே பிச்சை போடுங்க, எங்க வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க, 6000 கொடுக்கணும் 1000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்க கேட்க நம்ம பிச்சை எடுக்கணும். நான் கொடுத்த வரிப்பணம், அந்த வரி பணத்துல தான் முதல்வரே வந்து சம்பளம் வாங்குறாரு. அவர் கார்ல போறாருன்னா என்னோட வரிப்பணம், modi வந்து பிளைட்ல பறக்காருன்னா அது என்னோட வரிப்பணம். அது மாதிரி அவர் வந்து சட்டை போட்டிருக்காரு, பின்னாடி வாரான் திங்கான் பேலதான், எல்லாமே என்னுடைய வரிப்பணம், இந்த மக்களினுடைய வரிப்பணம். அதுல இருந்து தான் இவங்க வந்து அந்த மக்கள் வந்து கேட்கறாங்க. நிவாரணம்னு கேட்டா மக்களினுடைய வரி பணத்தை முறையா வந்து அந்த மக்களுக்கு வந்து செலவு பண்ணணும். இப்போ வந்து ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்கு, 10 நாள் தேங்கி இருக்கு, 20 நாள், இப்போ ஒரு மாசம் ஆகியும் தேங்கி இருக்கு. அது தண்ணி வந்து சாக்கடையா மாறி புழுவா மாறி அங்க இருக்க மக்கள் எல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம திங்கிறதுக்கு சோறு இல்லாம இந்த நிலைமைக்கு வந்து ஐயா stalin அவர்களும் கொண்டு வந்து விட்டாரு, ஐயா modi அவர்களும் வந்து கொண்டு வந்து விட்டாரு.
இந்த நிலைமையெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் தம்பி நம்ம வந்து ஒன்றிய அரசை கொஞ்சம் அனுசரித்து போய் அவங்ககிட்ட இருந்து உதவி வாங்குறதுக்கு உண்டான முயற்சி தான்.
என்னன்னா இவர் போய் பிச்சை எடுக்க மாதிரி எனக்கு ஜிஎஸ்டி எங்களுக்குள்ளதான் கொடுங்க கொடுங்க நிவாரணத்துக்கு கொடுங்க, அது எதுக்கு பிச்சை எடுக்கணும்னு கேட்கறேன். இவங்க வந்து உண்மையிலே வந்து சரியான அரசா இருந்தா கொடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து தானே கேட்கணும். அவங்க கிட்ட போய் அனுசரணை அவங்க கிட்ட போய் இப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா கெட்டுறது நம்ம தானே கட்டுறோம், நம்ம கொடுத்த பணத்தை தானே திருப்பி கேட்கிறோம்.
அப்ப மத்த மாநிலங்களுக்கெல்லாம் இப்ப வட மாநிலங்கள்லாம் அந்த மாதிரி புயல் வெள்ளமோ ஏதோ வந்தா உடனே வந்து அவன் வரியா கட்ட மாட்டான், சரியாவே கட்ட மாட்டான். அங்க இருக்கக்கூடிய நரேந்திரர்கள் கட்ட மாட்டாங்க.
தம்பி அப்படி நீங்கள் பார்க்க போனாலும் அவங்க மத்திய நிதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமானா, இது ஒரு தமிழ்நாட்டில் நடந்ததெல்லாம் ஒரு பேரிடரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். அப்படியா?
அவங்க எல்லாம் அவங்க நிதி தர்றதுக்கு தயாராகவும் இல்லை.
ம்.
அவங்ககிட்ட நம்ம நிதி வாங்கணும்னா பல இப்படி தகுடுதத்த வேலைகள்லாம் செஞ்சு தான் தம்பி ஆகணும்.
அப்படி இல்லைண்ணா, அதாவது வந்து வெங்காய ரேட்டு ஏறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிர்மலா சீதாராமன்ட்ட போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டுலலாம் வெங்காயமெல்லாம் நாங்களாம் நறுக்க மாட்டோம், அது அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டோம், நீங்களும் மக்களும் வந்து வெங்காயத்தை வந்து பயன்படுத்தாதீங்க, விலை வந்து தன்னால குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து நடக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடந்து போறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல வந்து மீனவன் வந்து சுட்டு செத்தாலும் சரி, அவங்க ஆந்திரா காட்டுல சுட்டு போட்டாலும் சரி, அதே மாதிரி ஐயா stalin தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்கிறவரை செருப்பால அடிச்சாலும் சரி, இங்க இருக்க திமுக காரப்பயலுக்கும் சூடு சொரணை இருக்காது, பாஜக காரனுக்கும் இருக்காது, காங்கிரஸ் காரனுக்கும் இருக்காது. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான் போய் ஏன்டா எங்க முதல்வரை போய் இப்படி பண்றீங்க, செருப்பால அடிங்க, ஏன்டா விளக்கமாத்தால அடிக்கீங்கன்னு கேட்கறது. ஆண்மையுள்ள ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இது வரைக்கும் வந்து கர்நாடக அரசை நோக்கி கேட்டது. தமிழ்நாட்டுல வந்து போராட்டம் பண்ணது, காவிரியில தண்ணி வேணும், நாம் தமிழர் கட்சி தான் போராடுது. புயல் வெள்ளத்துக்கு போறதும் நாம் தமிழர் கட்சி தான் போகுது. அது மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஒரு பகுதியிலையும் போய் போராடுறாங்க. அந்த செய்தித்தாள்கள்லாம் என்னத்தை புடுங்கிட்டு இருக்குன்னே தெரியல. அங்க போய் இந்த தினத்தந்தி, தினமலர் எல்லா கழுதையிலையும் பார்த்தாலும் சரி, அது மாதிரி அந்த செய்தி சேனல்களில் போய் பார்த்தாலும் சரி, எதுல பாருங்க, நீங்க போய் பாருங்க. அதாவது ஆட்சி அதிகாரத்துல இல்லை ஒண்ணு. இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்லைன்னா அவங்க பணம் படைச்ச கட்சி, அதாவது திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, அதிமுகவுல எம்எல்ஏ இருக்காங்க, கம்யூனிஸ்ட்ல எம்எல்ஏ இருக்காங்க, அது மாதிரி திருமாவளவன் அவர்கள் கட்சியில எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்கானுங்க. அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய பாஜக கட்சியில எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. இவங்க போய் அந்த மக்களுக்கு செய்யறதுக்கு முன்னாடியே பாதிக்கப்பட்ட மக்கள் என்னன்னா நேரடியா போய், நான் என்கிட்ட பணம் கிடையாது, உங்ககிட்ட பணம் கிடையாது, நான் ஒரு கூலி வேலை பார்க்குறேன், நீங்க ஒரு கூலி வேலை பார்க்குறீங்க, நீங்க ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போடுறீங்க, நான் 100 200 போடுறேன். இந்த மாதிரி கூலி வேலை பார்த்து அங்கங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் பிச்சை எடுத்த மாதிரி அங்கங்க பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் பல கோடி ரூபாய்க்கு பொருட்களாகவும் உணவுப் பொருளாகவும் அரிசியாகவும் பருப்பாகவும் அது மாதிரி போர்வை பாய் இப்படி அந்த மக்களுக்கு வந்து அடிப்படையாக வந்து புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து உண்ண உணவு, அதுக்கு என்னெல்லாம் தேவை, அரிசி பருப்பு அது மாதிரி எண்ணெய் இதெல்லாம் என்ன தேவை, அது மாதிரி வந்து அவங்களுக்கு படுத்து உறங்குறதுக்கு பாய் போர்வை துண்டு இந்த மாதிரி அடிப்படையாக அவங்களுக்கு தேவையான துணி, இது முதற்கொண்டு அடிப்படை தேவைகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அந்தந்த பகுதியிலே போய் நேரடியாக போய் கொடுத்ததை நம்ம பார்த்துருப்போம். என்னன்னா நம்ம வந்து
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எந்த ஊடகத்துலையுமே அதை பற்றி தகவல் எதுவுமே காட்டலையே.
ஊடகம் காட்ட மாட்டாங்கண்ணே.
நேற்று விஜய் போய் கொண்டு போனார், எல்லா செய்தி சேனல்லையும் நம்ம பார்க்குறோம்.
அதானே இப்ப
ஆனால் நீங்கள் சீமான் அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு சொல்கிறீங்க. எந்த மீடியாவிலையும் ஊடகத்துலையும் காட்சி ஊடகமோ அச்சு ஊடகமோ எதுலையுமே உங்கள் தகவல் வரலையே. நீங்கள்
அதானே அண்ணா சீமான் அவர்கள் வந்து சென்னையில வந்து அந்தந்த பகுதிகளில் போய் பண்ணாங்க, அந்தந்த பகுதியில் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பண்ணாங்க. அங்க சென்னையில இருந்து உடனே இங்க பாதிப்புங்கையும் அண்ணன் நேரடியாக அங்க வந்து அந்த இதுக்கும் உதவிகள் எல்லாமே பண்ணாங்க. நம்ம எல்லா டெய்லி வந்து செய்தித்தாளை பார்க்குறோம். அந்தந்த பகுதியில் வந்து திமுகவை சேர்ந்த நகர செயலாளர் பண்ணாரு, ஒன்றிய செயலாளர் புடுங்கினாரு, எம்எல்ஏ புடுங்கினாரு. அதுக்கடுத்து அங்கேருந்து வந்து உதயநிதி stalin வந்து புடுங்கினாரு. அவர் புடுங்கினதெல்லாம் எங்கே போய் புடுங்கியிருக்காரு, போய் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஒரு மண்டபத்தில் போய் அங்கே போயிட்டு இந்தாங்கோ வாங்கிக்கோங்கோ, ஒரு 4 ஃபோட்டோ அங்கே போய் பேப்பரில் வந்துடும், நியூஸில் வந்துடும், எல்லா இதுலையுமே வந்துடும், பரப்புவாங்க. அது மாதிரி வந்து இவர் விஜய் வந்தாரா, ஒரு மண்டபத்தில் வச்சு திருநெல்வேலியில் வந்து தூத்துக்குடி பக்கம் போய் கொடுத்துருக்காரு. அங்கே தென் மாவட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு வந்து விஜய் யாருன்னே தெரியல, நேரடியாக போயிட்டு விஜய் யாருன்னு கேட்டாரு. உடனே விஜய் வந்து இவர் தாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாமா விஜய் அப்படின்னு சொன்ன உடனே போய் வாங்கினாங்க. பிறகு வந்து ஒரு பொண்ணு போச்சுங்க. அந்த பொண்ணு போச்சு. அந்த பொண்ணு போய் நான் உங்களோட ஃபேனு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துச்சு. அதுக்கடுத்து வந்து நிவாரணப் பொருள்லாம் வேண்டாங்க, நான் உங்களோட ரசிகைங்க பார்க்க தான் வந்தேன். இப்படி எல்லாம் வந்து விளம்பர அரசியல் தான் அவங்க வந்து பண்றாங்க. இப்போ திமுக விளம்பர அரசியல் பண்ணுது, ஸ்டிக்கரை ஒட்டி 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 கொடுக்காங்க. அதே மாதிரி பாஜக ஸ்டிக்கரை ஒட்டி ஒட்டி கொடுக்காங்க. கிட்டத்தட்ட பல கோடி ரூபா மதிப்புள்ள பொருட்களை வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. செய்தித்தாள்கள் எல்லாமே, ஊடகங்கள் எல்லாமே மூடி மறைக்கிற வேலையை தான் பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தனித்து நின்று இவங்க 32 லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெறுறாங்க அப்படின்னா, இவங்க வளர்றதை வந்து நம்ம செய்தித்தாள்கள்லையும் ஊடகங்கள்லையும் காட்டிட்டோம்னா மக்கள் வந்து இவங்க தான் சரியா இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க எதுவுமே பண்ணலாம், ஆனால் இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி வாக்கு அப்படிங்கிறது முழுவதுமா நாம் தமிழர் கட்சிக்கு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க வந்து திட்டமிட்டு அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வந்து நீங்க வந்து அண்ணாமலையை காட்டுங்க, இங்க வந்து உதயநிதியை காட்டுங்க, அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த உறவுகளை காட்டுங்க, நடிகரை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, சில சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்க்குறோம், சீமான் பிச்சை எடுத்து தான் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் சமூக ஊடகங்களில் பேசுகிறாங்க. அதை பற்றி என்ன?
இதுல என்னங்க, நம்ம ஐயா stalin அவர்களே சொன்னார்ல, அரசுகிட்ட வந்து நிதி இல்லை, நீங்க வந்து பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு காசு இல்லை, மக்கள் எல்லாம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் பில்டிங்லாம் பெருசு பெருசா கட்டிடுவேன் அப்படின்லாம் சொல்லி ஐயா stalin தான் சொன்னார். என்கிட்ட நிதி இல்லை நிதி இல்லைன்றாரு. வேலை கொடுக்கணுமா, நிதி இல்லை. நான் செவிலியர்கள் வந்து போராடுறாங்களா, அவங்கள வந்து அடிச்சு கைது பண்ணிடணும், கேட்டா நிதி இல்லை. ஆசிரியர்கள் போராடுறாங்களா, சம்பளத்தை வந்து கூட்டி கொடுங்க, நிரந்தரப்படுத்துங்கன்னா நிதி இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அரசே வந்து நான் பிச்சை எடுக்காம சொல்லி ஐயா stalin அவர்கள் சொல்றாரு. அதாவது வந்து அரசை வந்து சரியா நடத்த துப்பு இல்லை ஐயா stalin உக்கு. 2 லட்சம் அரசு வேலை இருக்கு, ஆனா இது வரைக்கும் ஒன்றும் புடுங்க முடியல ஐயாவால. அப்படி இருக்கும்போது இந்த ஊப்பிகள் இருக்காங்க இல்லையா, அந்த புடுங்குற ஊப்பிகளோ, அது மாதிரி அந்த சங்கி குரூப் இருக்காங்க இல்லையா, பாஜக சேர்ந்தவனுங்க, பாருங்க நாம் தமிழர் கட்சி வந்து பிச்சை எடுக்காங்க அப்படின்னா செருப்பை கொண்டு தான் அவங்களெல்லாம் அடிக்கணும். ஏன் அப்படின்னா மக்கள் நான் ஒன்றும் பிச்சை எடுக்கலையா. இப்போ வந்து என்னுடைய உறவுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கே தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சென்னையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு 100 ரூபா போடுறேன், உங்ககிட்ட ஒரு 100 ரூபா வாங்குறேன். இப்படி வந்து மக்கள் ஒரு நல்லெண்ணத்துல தான், அதாவது அரசால முடியதை மக்களால் திரட்டி மக்கள்கிட்டே வாங்கி அதை வந்து ஒரு உதவியாக பண்றாங்க. இதுக்கு பேர் வந்து பிச்சை அப்படிங்கிறது. மக்களுக்காண்டி பிச்சை எடுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, அது வந்து நல்லது பண்றதுக்கு தானே பண்றோம். இப்போ காமராஜரே கூட சொல்லியிருக்காரு, நம்ம மதிய உணவு திட்டத்துக்கு வந்து பணம் அரசுகிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க. காமராஜர் என்ன சொன்னாரு, நான் வந்து துண்டை எடுத்துட்டு போய் பிச்சை எடுத்தாவது இந்த பிள்ளைகளுக்கு வந்து மதிய உணவு போடுவேன்னு சொன்னாரு. அந்த வழியில வந்து நாம் தமிழர் கட்சி அதனால பிச்சை எடுத்து தான் உதவி பண்றோம்னா அது எங்களுக்கு வந்து பெருமை தான். ஒன்றும் அதனால ஒன்றும் இது இல்லை. நாங்கள் பிச்சை எடுத்து தான் இது பண்றோம், பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துறோம். என்ன பண்ண போறீங்க?
சரி சரி தம்பி, இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் அரசு உலகத்துக்கே வழிகாட்டுகிறது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா பேசியிருக்காங்க, செய்கிறாங்க.
வழிகாட்டுது.
ஆனால் வந்து இந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்து உதவி கேட்கும்போது உலக தமிழர்களே ஆனால் உதவி செய்யுங்கள், நிதி உதவி செய்யுங்கள் அப்படின்னு வேண்டுகோள் வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஆனால் திராவிட மாடல் அரசு அப்படின்னு வெளியே பறைசாற்றுறாங்க.
ம்.
இதை பற்றி என்ன கருத்து சொல்லுங்கள்.
அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது இது தேவைப்படும். அடுத்து எலெக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து தென்காசி மாவட்டத்தில் ஆளுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துருந்தோம். அதுக்கடுத்து வந்து தூத்துக்குடி, சென்னை இருக்கா, 6000 ரூபா பணம் கொடுத்துருந்தோம். அது எதுக்குன்னா வாக்குகளை வந்து இழுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஸ்டிக்கரை ஒட்டி தூக்கி stalin படத்தை போட்டு
நீ தம்பி உதவி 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 செய்கிறதெல்லாம் நீங்கள் இப்படி தவறு.
என்ன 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 6000 ரூபா கொடுக்குறது எதுக்குன்னா ஓட்டு எங்களுக்கு போடு தானே கொடுக்குறீங்க.
வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க தம்பி. அதனால வந்து அவங்கள மீட்டெடுக்கணும்ல தம்பி.
அது வந்து அந்த மக்களோட வரி பணம்ண்ணே, மீட்டு எடுக்கிறதுக்கு அவங்க வரி பணம்
அது உங்களுக்கு அக்கறை இல்லாமல் போகலாம் தம்பி, அரசுக்கு அக்கறை இருக்கணும்ல தம்பி.
கட்டாயம் கொடுக்கணும்னா 6000 10,000 கூட கொடுக்கட்டும், அது தப்பு இல்லை. இப்போ பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியாக போய் வீடு இடிஞ்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து வேற என்ன அவங்களோட பொருளாதார ரீதியாக என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஆடு இறந்துருக்கு, மாடு செத்துருக்கு, ஆடு செத்துருக்கு. 6000 ரூபா பணத்தை வச்சு அவங்க ஒரு ஆடு 10,000 ரூபா, அவன் 100 ஆடு செத்து போயிருக்கும், மாடு 30,000 40,000.
தவறு சொல்லணும்னு நினச்சி சொல்லாதீங்க தம்பி.
இல்லைண்ணே, இல்லை 6000 ரூபாய் வச்சு அவனால முடியாதுன்னு சொல்றேன்.
ஒரு அரசு உதவி செய்கிறது சரியா தவறா? அரசாங்கம் வந்து மெனக்கிடுது இதுக்காக வேண்டி. நீங்கள் அதை வந்து தவறாக வந்து பரப்பாதீங்க.
அரசு ஏன்னா மெனக்கடெல்லாம் செய்யலண்ணா, அவங்க கமிஷன் அங்கங்க வாங்கிட்டு வாயில அள்ளி போட்டு திரிவாங்க இதுக்குள்ளே. ஏன்னா அதெல்லாம் இல்லை, நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சு இப்போ கூட நிறைய இடங்கள்ல வந்து அந்த தண்ணீர் அப்படிங்கிறது வடியாமல் இருக்கு. இன்னும் தொற்று நோய் அப்படிங்கிறது பரவிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ கூட அந்த எண்ணூர்ல வந்து அந்த ஒரு அம்மோனியா வாயு பரவி அண்ணன் கூட நேரடியாக, சீமான் அண்ணன் கூட நேரடியாக போய் பார்வையிட்டாங்க. அந்த ஆலையை வந்து நச்சாலையை வந்து மூடணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அரசு கண்டுக்கலையே. இப்போ மக்கள் மீது அக்கறையே கிடையாதுண்ணா இவங்களுக்கு. கார்பரேட்டுக்கு வந்து கமிஷன் வாங்கணுமா, வேலை பார்த்தோமா.
இல்லை, அது ஏதாவது தம்பி, அது ஏதாவது ஒரு மனித தவறுகளால் நடந்திருக்கலாம்.
இப்போ மக்களுக்கு இல்லைண்ணா என்ன
இதை நீங்கள் பெருசுபடுத்தி வந்து நீங்கள் இதை வச்சே பரப்புரை பண்ணி ஆளுந்தரப்பை குறை சொல்கிறது வந்து அவ்வளவு.
ஆளுந்தரப்ப அவங்க தவறு செஞ்சாங்கன்னா சுட்டி காட்ட தானே செய்யணும். இப்போ பாஜக காரங்க வந்து வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க. என்ன எதுக்குன்னா எண்ணூர்ல வந்து அங்கே அமோனியா வாயு பரவுனாலும் அவங்க வந்து மூடிக்கிட்டு இருப்பான். காரணம் என்னன்னா கார்பரேட்டோட கைகூலி. அண்ணாமலை வாயை திறந்து இன்னும் அங்கே வந்து அமோனியா வாயுனால அங்கே வந்து பாதிக்கப்படுதுங்க அப்படின்னு சொல்லி போராட சொல்லுங்க. பாஜக காரப்பே ஒரு வே போக மாட்டான், அதிமுக காரப்பே ஒரு வேலும் போக மாட்டான், கம்யூனிஸ்டுக்காரன் போகவே மாட்டான், திமுக காரனும் போக மாட்டான்.
இப்போ உங்கள் தூண்டுதல்னால தான் அங்கே போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்காங்க
ஏன்னா மக்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறாங்க. நாம் தமிழர் கட்சி ஆதரவு தருது. இங்க வந்து கட்டாயம் வந்து அதை வந்து மூடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அரசியல் கட்சியா போய் ஆதரவு கொடுக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். ஏன் மற்ற அரசியல் கட்சி போக மாட்டேங்குன்னு சொல்லுங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ஏன் போக மாட்டேங்குது?
தம்பி. ஒரு சிலர் தூண்டி விட்டுட்டு வந்து மக்களை தவறாக வழி நடத்துகிறாங்க.
என்ன
அதுக்கு எப்படி நாங்கள் பொறுப்பான அரசியல் கட்சிக்கு வந்து எப்படி அதுக்கு எப்படி ஆதரவு தெரிவிக்கும்?
அப்ப ஐயா stalin ஐயும் அவரோட பையனையும் வந்து அங்க வந்து படுத்துக்கிட சொல்லுங்க. படுத்துக்கிட்டு அங்க அந்த இதா இருக்கும்ல, அந்த வாயுவை வந்து சுவாசிக்க சொல்லுங்க. அந்த தண்ணியை வந்து வாயில ஊத்தி விட்டு குடிக்க சொல்லுங்க. இருப்பாங்களா? ஐயா modi வந்து அதை இது பண்ணுவாரா, இல்ல அண்ணாமலை வந்து வாயில ஊத்தி குடிப்பாரான்னு கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் காட்சி ஊடகங்களை வந்து எந்த மாதிரி செய்தி எதுவுமே பரவாயில்லையே.
அது செய்தித்தாளில் வராது. அதான் சொல்றேன்ல, மக்கள் வந்து நாசமா போறதுக்குரியதை நாசமா போனாங்கன்னா அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. இவங்க போய் போட்டோவை மட்டும் எடுத்துக்கிடுவாங்க. இப்போ போயிட்டு இந்த மாதிரி உதவித்தொகை பண்ணார், அதை பண்ணார், modi வந்து இங்கே வந்தார், வந்து வந்து விமான நிலையத்தை வந்து திறந்து வச்சார் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. இப்போ விமான நிலையத்தை வந்து திறந்து வச்ச இவர் டெல்லியில போய் விவசாயிகள் போய் போராடுறாங்க. அங்கே போய் அரை நிர்வாணமாக ஆடை அணிஞ்சு அவங்க வந்து விவசாயிகளை வந்து போராடுறாங்க. அங்கே நான் போராடிய விவசாயிகளை வந்து ஐயா modi அவர்கள் வந்து நேரடியாக சந்திக்கலையே. அப்போ சந்திக்கல. அங்கே போய் நடிகர் நடிகைகளை போய் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
அப்ப வந்து அப்படிப்பட்ட modi தமிழ்நாட்டுக்கு வந்து விமான நிலையத்தை திறந்து, அதாவது கார்பரேட்டுக்கு வேலை பார்க்கறதுக்கு தான் நான் வருவேன், விவசாயிகளுக்கு வரமாட்டேங்கிறத இதுல இருந்து ஐயா சொல்றாரு. அது மாதிரி ஐயா stalin உம் நான் உங்களோட கொத்தடிமை அப்படிங்கிறத நிரூபிக்காரு.
அது அந்த விவசாய சட்டத்தை பின்னால ரத்து செஞ்சுட்டாங்க தம்பி.
அது என்னன்னா அவங்க காரை ஏற்றி பாஜக காரங்களாம் இங்கே போரான விவசாயிகளை பூரா கொன்னு போட்டாங்க. நாடு முழுவதும் வந்து காரி துப்பிட்டாங்க. அப்போ தேர்தல் ஒரு ஒரு மாநிலையும் அந்தந்த மாநில தேர்தல் வருது. அடுத்து வந்து அடுத்தடுத்த தேர்தல் வரும்போது அவங்க வந்து பிச்சை தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு போனதுக்கு எடுத்து தானே அவங்க அதை பண்ணாங்க. பல பேர் செத்ததுக்கு எடுத்து தானே அந்த இதை வந்து கைவிட்டாங்க.
இதை ஏன் நீங்கள் அரசு மக்கள் மேலே உள்ள அக்கறைன்னு எடுக்காமல் இப்படி மாற்றி?
என்னன்னா அக்கறை, அவன் கொண்டு வர திட்டம் பூராமே நாசகர திட்டம் தான். மீத்தேன் எடுப்பாம்மா, மலையை நொறுக்கி நீட்டுன திட்டம்மா, மலையை நொறுக்கி கடத்துறான்றான். ஏ தண்ணிக்கு என்ன பண்ணுவ? மழை இருந்தாதான் மலையிலிருந்து மழை பெஞ்சு அந்த புல்லுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா துளி துளியா வந்து அருவியாகி இங்க வந்து மக்களுக்கு வந்து குடிநீர் அப்படிங்கிறது கிடைக்கும். இவன் மலையை நொறுக்கி லாத்தி வேற மாநிலத்துக்கு கடத்திட்டானா வித்து வாயில அள்ளி போட்டு கமிஷனுக்காண்டி திமுக காரனும் அவன் கார்பரேட்டுக்காண்டி அவனும் வேலை பார்த்துட்டு போயிட்டான்னா அங்க இருக்க மக்கள் வந்து எப்படி விவசாயம் பார்ப்பாங்க, எப்படி தண்ணி குடிப்பாங்க, எப்படி வந்து மக்கள் வந்து வாழ முடியும்? அப்ப மக்களினுடைய நலன் மேல அக்கறையே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மக்கள் நாசமா போனாலும் கவலைப்பட மாட்டாங்க. 6000 ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிடலாம்னு அலையிறாங்க. நேரடியா போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கணும். அங்க வந்து எத்தனை ஆடு செத்துச்சு, மாடு செத்துச்சு, அதெல்லாம் அரசு வந்து அதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும். இடிந்த வீடுகளை வந்து கட்டி கொடுக்கணும். இப்போ வந்து சொல்லுவாங்க, நான் இடிஞ்ச வீடை கட்டி கொடுத்துருவாங்க அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கட்டி கொடுத்தாலும் அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படாது. என்ன பாதிக்கப்பட்டாங்களோ அதற்குரிய நிவாரணம் வந்து சரியா போய் சேரணும். அதை அரசு செஞ்சா நம்ம வந்து வரவேற்க தான் செய்கிறோம். நமக்கு என்ன திமுக மேல வந்து நமக்கு அந்த அளவுக்கு வெறுப்போ அதிமுக மேல வெறுப்போ கிடையாது. அவங்க இயற்கையை வந்து அழிக்கிறாங்க. அது வந்து இந்த மக்கள் அந்த மண்ணுக்கு எதிராக இருக்குது. அது மாதிரி இந்த மக்களுக்கு எதிராக அவங்க நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. அதை தானே நம்ம எதிர்க்கிறோம். மற்றபடி வந்து தனி மனித வெறுப்பெல்லாம் கிடையாதுல்லண்ணா. ஐயா stalin அவர்கள் வந்து யாரு? நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர். அவர் வந்து இங்கேருந்து மலைகள்லாம் கடத்தக்கூடாதுங்க அப்படின்ட்டாருன்னா அவரை வரவேற்போம். அது மாதிரி வந்து இந்த மக்களுக்கு வந்து நேரடியாக போய் ஆடு மாடு வாங்கி கொடுக்குறது அவங்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணாருன்னா அதை வரவேற்போம். அது மாதிரி வந்து நியூட்ரினோ திட்டமோ அந்த ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் வந்து பேரழிவுக்கு உள்ளாக்குற திட்டமா இருந்தால் ஐயா வந்து எதிர்த்தாங்கன்னா நம்மளும் வரவேற்க தானே செய்கிறோம். அவர் வந்து அப்படி இல்லையே.